2022ஆம் ஆண்டு நாட்டோவினுடைய உறுப்பினரா உக்ரைன் சேர போறோம் அப்படிங்கிற அறிவிப்பை உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவித்த போது ரஷ்யாவுக்கு அதனால ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவினுடைய அதிபராகிய புதின் அதை கடுமையா எதிர்த்ததோட இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே போர் மூண்டுச்சு. இப்போது வரைக்கும் கடந்த 3 ஆண்டுகளா இந்த போர் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சர்வதேச நாடுகள் முயற்சி செய்துட்டு இருந்தப்போ அமெரிக்காவினுடைய அதிபராகிய ட்ரம்ப் முயற்சி செய்ததனுடைய பேர்ல ரஷ்யா உக்ரைன் நாட்டுக்கு இடையே முதன்முறையா நேரடி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கடந்த மாசம் துருக்கியில நடந்துச்சு. ரெண்டு தரப்புமே 1000 கைதிகளை பரிமாற்றம் செய்து கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிட்டு அதன்படியே பரிமாற்றமும் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ரெண்டு நாடுகளுக்கிடையே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த டைம்ல உக்ரைன் ரஷ்யா மீது ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் அப்படிங்கிற பேர்ல 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை லாரிகளை மறைச்சு வச்சு எடுத்துட்டு போய் ரஷ்யாவினுடைய 5 முக்கியமான ராணுவ தளவாடங்கள் இருந்த பகுதிகளில் நிறுத்தி ஆட்டோமேட்டிக்கா அதை இயக்கி அங்க இருந்த 40க்கும் மேற்பட்ட விமானங்களை தாக்கி அழிச்சாங்க. இதனால ரஷ்யாவுக்கு 7 பில்லியன் அளவுக்கு இழப்புகளும் ஏற்பட்டுச்சு. அடுத்ததா 2014ஆம் வருடம் ரஷ்யா உக்ரைனினுடைய கிரீமியா அப்படிங்கிற ஒரு பகுதியை கைப்பற்றி இருந்தாங்க. அந்த பகுதியும் ரஷ்யாவையும் 19 மீட்டர் நீளம் கொண்ட ஒரு பாலம் வந்து இணைக்கிறதா இருந்துச்சு. அந்த பாலத்தை உக்ரைன் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரோபோட் மூலமா வெடிபொருட்களை கொண்டு போய் அந்த பாலத்தினுடைய அடிப்பகுதிகளை செட் செஞ்சு அதை வெடிக்க வச்சு அந்த பாலத்துக்கு ஒரு மிகப்பெரிய சேதத்தையும் ஏற்படுத்தினாங்க. இதற்கு பிறகு அமெரிக்காவினுடைய அதிபருக்கும் ரஷ்யாவினுடைய அதிபருக்கும் இடையே நடந்த தொலைபேசி உரையாடல்ல உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதல் நிச்சயமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் அமெரிக்காவினுடைய அதிபர் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல குறிப்பிட்டிருந்தது முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரஷ்யா உக்ரைனினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பை குழப்புறதுக்காக டிகோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்களை அனுப்பி வச்சு அவங்கள திசை திருப்பி குறைந்த விலையில உருவாக்கப்பட்ட அதிக தூரம் பயணிக்கக்கூடிய ஷாஹேத் அப்படிங்கிற ட்ரோன்களை அனுப்பி உக்ரைனுடைய குடியிருப்பு பகுதி, உள்கட்டமைப்பு, இராணுவ இலக்குகள் இப்படின்னு சொல்லிட்டு முக்கியத்துவம் வாய்ந்த பல பகுதிகளை குறி வச்சு 407 ட்ரோன் மற்றும் 45 பாலிஸ்டிக் மிசைல்ஸை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல்ல உக்ரைன் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதாகவும் 10 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்கிறதாகவும் உக்ரைனுடைய அதிபரே உறுதிப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதை அடுத்து தற்போது உக்ரைனுடைய ஆயுத படைகளோட பொது பணியாளர் குழு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கடந்த 3 வருடமா நடந்திருக்கக்கூடிய இந்த மோதல்ல ரஷ்யாவினுடைய தரப்புல சுமார் 1 மில்லியன் வீரர்கள் இறந்திருப்பதாகவும் 9,98,080 வீரர்கள் போரிடும் திறனை இழந்திருப்பதாகவும் 11,000 டாங்கிகள் மற்றும் 40,000 ட்ரோன்களை ரஷ்யா இழந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க.
போர் குறித்த இன்னும் சில தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. இந்த போரை நிறுத்த ரஷ்யா தயாராக இல்லை அப்படின்னும், தற்போது உக்ரைனோட 4 மாநிலங்களை கைப்பற்றி அதை ரஷ்யாவோட இணைக்கிறது தான் ரஷ்யாவினுடைய திட்டமா இருக்கிறதாகவும், மேலும் உக்ரைனோட பொருளாதார மையமாகவும் போக்குவரத்து, விவசாயம், எரிசக்தி உற்பத்தி மையமாகவும் இருக்கக்கூடிய டினிப்ரோ நதிக்கு கிழக்க இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் ரஷ்யா ஆக்கிரமிக்க முடிவு செஞ்சிருக்கிறதாகவும், இதனால உக்ரைனை கருங்கடல்ல இருந்து முற்றிலுமா துண்டிக்கப்பட்டு வெறும் நிலப்பரப்பை மட்டுமே கொண்ட நாடா உக்ரைன் மாறும் அப்படின்னும், இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இரு மாநிலங்கள் மற்றும் வடக்கு உக்ரைன் பகுதியை ஆக்கிரமிச்சு ரஷ்யா தன்னோட எல்லை
அதிகப்படுத்தி 2026க்குள்ள உக்ரைனோட மொத்த நிலப்பரப்பாகிய 6,03,500 சதுர கிலோமீட்டர்ல 3,36,300 சதுர கிலோமீட்டர் வரையும் கைப்பற்ற திட்டமிட்டிருப்பதாகவும் உக்ரைனினுடைய ராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க.